அன்பில் கணக்கு பார்க்காத ஒரு ராசி துலாம் ராசி. அன்பை எப்பொழுதுமே எதிர்பார்க்கும் ஒரு ராசி ரிஷப ராசி. பார்ப்பவர்கள் கண்ணுக்கு பொறாமைப்படும் அளவிற்கு இவர்களுடைய நட்பும் காதலும் உறவும் இருக்கும். இவங்க மேல படக்கூடிய கண் திருஷ்டி, இவங்க மேல படக்கூடிய பொறாமை, இவர்கள் மேல் படக்கூடிய இவங்களுக்கு வந்து அட்வைஸுங்கிற பேர்ல உறவுகளால் வரக்கூடிய சில சிக்கல்கள் இவர்கள் வாழ்க்கையில ஒரு தீராத பகையையும், ஏன்னா காலச்சக்கரத்திற்கு ரிஷப ராசிக்கு துலாம் ஆறாவது ராசி, துலாத்திற்கு ரிஷபம் வந்து எட்டாவது ராசி. இதை வந்து சஷ்டாஷ்டக ராசி என்று சொல்வார். அப்படி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு எந்தெந்த ரூபத்துலலாம் எதிர்மறையான பிரச்சனைகள் வந்து தோன்றலாம்?
அவங்க நிறைய விஷயங்களை மெனக்கிடுவாங்க, கஷ்டப்படுவாங்க, உழைப்பாங்க, அதை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. ரிஷபராசிகள் சண்டையில கிழியாத சட்டை எங்கேயா இருக்கு அப்படின்ற மாதிரி வெடியா பார்த்துக்கலாம், கிழிச்சது யாரியா நம்மால் தானையா அப்படின்னு ஆணோ பெண்ணோ விட்டு கொடுத்து போயிடுவாங்க. துலாம் வந்து நம்மள்ட்ட தானே மன்னிப்பு கேட்குறான், வேற ஆள்கிட்ட கேட்குறான், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்குறான் அப்படின்ற மாதிரி துலாம். துலாம்ங்கிறது சந்தனம் மாதிரி, ரிஷபங்கிறது அதில் இருக்க குங்குமம் மாதிரி.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ கடந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் கன்னி, ஸோ இந்த காம்பினேஷன் பார்த்தோம். அதுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம rishabam thulam பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அமைப்பு பெற்ற ஒரு ராசி தான். ஸோ ரெண்டு பேருமே ஒரு பக்கம் வந்து இந்த அன்புல இதாக இருந்தாலுமே துலாம் வந்து கரெக்டாக இருக்கணும், எது பண்ணாலும் நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்கறது, அது ரிஷபத்தோட இணைய போகுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எப்படி இருக்கும் சார்?
ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனை அம்சமாக பெற்றவர்கள், காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது ராசி. அதே சுக்கிரனை அம்சமாக பெற்ற துலா ராசிக்காரர்கள் காலச்சக்கரத்தினுடைய ஏழாவது ராசி. இது ரெண்டுக்கும் உண்டான ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு வாழ்க்கை பந்தம், ஒரு திருமண பந்தம், ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு லைஃப் தொடங்குறது அப்படின்னு எடுக்கும்போது எப்பயுமே வந்து அந்த ஏழாம் பாவகம் கலத்திர பாவகம் இல்லையா, திருமண வாழ்க்கைங்கிற ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் தான் ஒரு மனிதன் வந்து அடுத்த கட்ட பரிணாம நிலைக்கு போறாங்க. ஆணோ பெண்ணோ அவங்க வாழ்க்கை வந்து இன்னொரு ஒரு பந்தத்தால், ஒரு உறவால், ஒரு நட்பால், ஒரு பாசத்தால் அடுத்த நிலைமைக்கு எடுத்துட்டு போகுது. ரெண்டுமே வீனஸா இருக்கிறதுனால அது வீக்னஸ் ஆகாம கொண்டு போகணும். எப்பயுமே ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய அன்பை வந்து வார்த்தைகள் மட்டும் இல்ல, செயலாலேயே காட்டுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஸ்வீட் பண்ணா கூட ஆத்மார்த்தமா பண்ணுவாங்க. துலாம் ராசிக்காரர்கள்ட்ட அந்த ஸ்வீட் உங்களுக்காகத்தான் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. துலா ராசிக்காரர்கள் ஸ்வீட்டே நீதானே அப்படின்னு நச்சுன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஒரே லைன்ல முடிச்சிருவாங்க.
இவங்க கஷ்டப்பட்டு காலையில எந்திரிச்சு செஞ்ச கேசரிக்கு அவங்க ஒரே வார்த்தையில கேசரியே நீதாமா நீதாயா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால எப்பயுமே வந்து வார்த்தைகளில் வடை சுடுவதில் துலாம் ராசிக்காரர்கள் அழகா, வடைனா ஏமாத்துறது இல்லை, அழகா அந்த ரிஷபராசிக்காரர்கள்ட்ட வாயிலேயே அழகா வர்ணித்து அழகா பேசி சமாளித்து அந்த அன்பையும் பாசத்தையும், ஏன்னா தன்னுடைய ராசிக்கு எட்டாவது ராசி, ரிஷப ராசிக்கு தன்னுடைய ராசிக்கு ஆறாவது ராசி. சில நேரங்களில் கஷ்டம், வழக்கு, எதிர்ப்புகள், பிரச்சனைகள், சக ஒரே கிரகம் ஒரே வீட்டுல சொல்லுவாங்களா, ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்காது ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல யார் அதிகம் பாசம் காட்டுறா, யார் அதிகம் உண்மையா இருக்கா? ஒருத்தர் செயல், ஒருத்தர் வந்து அழகா பேசுறது, ரெண்டுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யமான நிகழ்வு அதி அற்புதமானது, அதி உன்னதமானது, பாதுகாக்கப்பட வேண்டியது, பக்குவமானது. இதுதான் ரிஷபமும் துலாமும்.
ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rishabam thulam ஸோ ரெண்டு பேருமே வந்து ஏறக்குறைய ஒரே மாதிரி கேரக்டர் தான். அந்த அன்பாக இருந்தாலுமே சரி, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து வளைஞ்சு கொடுத்து போயிடுவாங்க. ஸோ லவ்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேரக்டராகவே இருப்பாங்க. என்னடா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேரை பார்ப்போம். ஸோ அப்படி இருக்கவங்க வந்து சேரும்போது அவங்க காதல் வாழ்க்கையோ இல்லை குடும்ப வாழ்க்கையோ எப்படி தான் சார் இருக்கும்?
நீங்க சொன்ன மாதிரி துலா ராசிக்காரர்கள் ரொம்ப நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும், எதுலையும் தராசு மாதிரி துல்லியமா இருக்கணும், அது அன்போ பாசமோ சமமா இருக்கணும், வெறுப்போ வெறுப்போ சமமா இருக்கணும், கோவமோ கனிவோ திரும்ப மன்னிப்போ அது வந்து ஈக்குவலா இருக்கணும், யாருக்கு கொடுக்கணுங்கிற நிலையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள்ட்ட போகும்போது ஒரு நூலெல்லாம் அங்கிட்டு தள்ளி போய் இப்படியா, அன்பு பாசம் எல்லாத்துலையும் எப்பயுமே அளவுகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு நேரமும் இதயத்தை திறந்தா காட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி ரிஷப ராசி. அனுமனை போன்று என் மனதில் நீங்க தான் இருக்கிறீங்க, ராமன் லட்சுமணன் தான் இருக்கிறாங்க அப்படின்னு திறந்து காட்டிட்டுலாம் இருக்க முடியாது. என்னால மனசுல இருக்குது அவ்வளவுதான், புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்க, புரியலன்னா போ அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி ரிஷப ராசி. துலாம் ராசிக்காரர்களும் அந்த எடை போடுவது, துல்லியமா இருப்பது, கணக்கு பார்ப்பது எல்லா இடத்துலையும் பார்க்க மாட்டாங்க. அன்பில் கணக்கு பார்க்காத ஒரு ராசி துலாம் ராசி. அன்பை எப்பொழுதுமே எதிர்பார்க்கும் ஒரு ராசி ரிஷப ராசி. அன்பை கொடுத்தால் ஏமாற்றாத ஒரு ராசி ரிஷப ராசி. அன்பை கொடுத்து ஏமாற்ற தெரியாத ஒரு ராசி துலாம் ராசி. ஆக ரெண்டு பேரும் சேரும்போது ஏமாறுவதற்கும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் ரெண்டு ராசிகளையும் இருக்கு. இது ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு போகும்போது மட்டும் சில அமைப்புகள்ல மாறுபடும்.
ஸோ ரிஷபமும் துலாமும் ரெண்டு ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா அன்புக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறவங்க. இவங்க ஒரு மாதிரி அன்பு காமிக்கிறாங்கன்னா அதை விட இவங்க ஒரு மாதிரி அன்பு காமிப்பாங்க. இவங்க ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்கிறாங்கன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்கும் சார்?
ரிஷப ராசிக்காரர்கள் தான் வைத்த அன்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஸ்திர ராசி. துலா ராசிக்காரர்கள் தான் வைத்த அன்புல ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க. சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. ஒரு பக்கம் அன்பு ஸ்ட்ராங்கு, ஒரு பக்கம் அன்பு பிடிவாதம். ஆக மொத்தம் அன்புக்கு தான் ஸ்ட்ராங்கு, அன்புக்கு தான் பிடிவாதம்.
பிடிவாதம்.
ஆக ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னா ரிஷபராசிக்காரர்கள் வீடா இருந்தாலும் வாகனமா இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் ஒரு நேர்த்தியோடு அழகாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் அழகுக்கு அழகு சேர்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ரிஷபராசியினுடைய அந்த அழகுக்கு துலாம் ராசிக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, அழகுக்கு அழகு சேர்க்கறதெல்லாம் இருக்கட்டும், முத காசை சேரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆணோ பெண்ணோ ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் பணமா முக்கியம் உங்க பாசத்துக்கு முன்னாடி, பணமா முக்கியம் உங்க அன்புக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம், காசு, அன்பு, புகழ் இதெல்லாத்தையுமே ரிஷபராசிக்காரர்களுக்காக துலாம் ராசிக்காரர்கள் சில நேரங்களில் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் அந்த விட்டு கொடுப்பதை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த இடங்கள்ல சில பேருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு நட்புறவு, நல்ல ஒரு பாக்கியம், நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு திட்டமிடுதல். ஒரு பக்கம் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு தூண்டக்கூடிய துலாம், ஒரு பக்கம் எல்லாமே வாங்குவதற்கு நிதி வேண்டும், காசு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், ஒரு பக்கம் எல்லாத்தையும் வாங்கி நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம், ஒரு பக்கம் எல்லாத்தையுமே வாங்கி அனுபவிப்பதற்கு நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய விஷயங்களை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம். இந்த ரெண்டு பேரும் சேரும்போது உட்கார்ந்து பேசும்போது அந்த எதிர்காலம் திட்டமிடும் போது பார்ப்பவர்கள் கண்ணுக்கு பொறாமைப்படும் அளவிற்கு இவர்களுடைய நட்பும் காதலும் உறவும் இருக்கும்.
ஸோ பார்க்குறவங்க கண்ணுக்கு வந்து பொறாம போகிற அளவுக்கு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ rishabam thulam ரெண்டு பேருமே கரெக்டான பிளானிங்கில் போகுது, கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறோம்ப்பா, சூப்பராக போயிட்டு இருக்க லைஃப், அப்படி எதிர்காலமாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேருமே பர்ஃபெக்டாக இருக்காங்க, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அன்பு காமிக்கிறாங்கன்னா அந்த பிரச்சனைகள் அந்த எதிர்மறை விஷயங்கள்லாம் வரும்ல சார், எந்த ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கும்?
அதாவது பார்க்குறவங்க கண்ணுக்கு பெர்ஃபெக்டா இருக்கணும், பார்க்குறவங்க கண்ணுக்கு அழகா இருக்கணுங்கிறதே கண்ணு போட்டு போயிருமே.
கண்டிப்பாக.
அந்த பார்க்கறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறது, ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறது எப்பயுமே வந்து ரிஷபத்திற்கு பிடிக்காது.
ம்
அது அழகில் கூட ஐஸ்வர்யத்தில் கூட ஒரு அளவுகோல் வைத்திருக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபம். துலாமும் அதே மாதிரி தான். ஆனால் சில நேரங்களில் இவங்க மேலே படக்கூடிய கண் திருஷ்டி, இவங்க மேலே படக்கூடிய பொறாமை, இவர்கள் மேல் படக்கூடிய ஒரு நயவஞ்சகமான புத்தி, இவங்களுக்கு வந்து அட்வைஸுங்கிற பேரில் உறவுகளால் வரக்கூடிய சில சிக்கல்கள் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு தீராத பகையையும், ஏன்னா காலச்சக்கரத்திற்கு ரிஷபராசிக்கு துலம் ஆறாவது ராசி, துலாத்திற்கு ரிஷபம் வந்து எட்டாவது ராசி, இதை வந்து சஷ்டாஷ்டக ராசி என்று சொல்வார். அப்படி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஏன்னா ராசி பொருத்தத்தில் கூட நாங்கள் சொல்லுவோம், ஆறாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி, எட்டாவது ராசி, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இணைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்குள்ள சில நட்சத்திர அமைப்புகளும் இருக்குது, லக்ன அமைப்புகள் இருக்குது, தசாபுத்திகள் அமைப்பு இருக்குது. அப்படி வச்சு தான் அவங்க வாழ்க்கையில் பிரச்சனைகள் தவறாக இருக்கும்போது வருது. அதாவது தசாபுத்திகள் பிரச்சனையாக இருக்கும்போது வருது.
ம்
மற்றபடி ரெண்டு ராசியும் சுக்கிரனாக எல்லாத்தையும் எதிர்பார்த்து எல்லாத்திலும் ஏமாற்றம் இல்லாமல் சில விஷயங்களை அழகாக கடந்து போகிறதுக்கும் அவங்க நிறைய விஷயங்களை மெனக்கிடுவாங்க, கஷ்டப்படுவாங்க, உழைப்பாங்க, அதை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. அந்த ஷேர் பண்ணுறது, பரிமாறிக்கிறது, அந்த சொல்லிக்கிறது, கேட்டுக்கிறது, இது இல்லாத குடும்பத்தில் தான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் பிரச்சனை வருது. அதுவும் எதனால வருதுன்னா தசாபுத்திகள் நல்லா இல்லைன்னா வருது.
ஸோ எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிப்பாங்க, எதா இருந்தாலும் விட்டு கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறதில் வச்சு பார்க்கும்போது அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கு, லவ், டெடிகேஷன் இதெல்லாமே நம்ம சூரிய வம்சம் கப்புள்ஸ் மாதிரி ரிஷபமும் துலாமும் சேரும்போது சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க இந்த மாதிரி யோசிக்கும் போது டேரெக்டாக அந்த திருமண லைஃப்குள்ளப்பா பேசும்போதே கரெக்டாக இருக்குது, rishabam thulam சரியான காம்பினேஷன். ஸோ யோசிக்க வேணாம், திருமண வாழ்க்கைக்கு போயிடலான்னு முடிவெடுக்கலாமா, இல்லை அது வேற மாதிரி லீட் பண்ணுமா?
வெறும் ராசியை மட்டும் வச்சுமே முடிவெடுக்கக்கூடாது, நட்சத்திரங்களையும் வைத்து தான் நம்ம முடிவெடுக்கணும். அந்த நட்சத்திரத்தினுடைய யோனி, ராசி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம்னு சொல்லுவாங்க. இதை வைத்துத்தான் திருமண பொருத்தத்தை நாம் தேர்வு செய்யணும். எந்த ஒரு தீர்வையுமே ராசியை மட்டும் வச்சு முடிக்க முடியாது. அப்போ நட்சத்திரங்கள் மற்ற பலன்களை எல்லாம் வைத்து தான் நம்ம திருமண பொருத்தத்துக்கு ஒரு தீர்வுக்கு வரோம்.
ஸோ ரெண்டுமே வந்து மாற்றி மாற்றி அன்பு காமிக்கக்கூடிய ஒரு ராசி தான் சார் rishabam thulam. ஸோ இவங்க இணையும் போது எல்லாமே ஒரு இடத்துல வந்து அதிகமாக இருக்கும் போது கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல வந்து மிஸ் ஆகும், அது ஒரு அந்த ஒரு கேப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு எந்தெந்த ரூபத்துலலாம் எதிர்மறையான பிரச்சனைகள் வந்து தோன்றலாம்?
ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடு தான். துலாம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் உச்சம் பெறுகிறார், ரிஷபம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் உச்சம் பெறுகிறார். அது மனசு சம்பந்தப்பட்ட கிரகம். இது வந்து இதுதான் பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், நீதியை போதிக்கக்கூடிய ஒரு கிரகம் துலாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பிரதிபலிக்குது. அப்ப ஒரு வீட்டுக்கு ஒன்று தேவை. பொதுவாக வந்து பெரும்பான்மையாக அவர்களுக்குள்ள சண்டை எதனால வருதுன்னா குழந்தைகளை மையப்படுத்தியே சண்டை வருது. ஏன்னா குரு வந்து இவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே அசுர குருவுக்கு ரிஷபத்திற்கும் குரு 8ஆம் அதிபதியாக வருவார், துலாத்திற்கும் குரு 6ஆம் அதிபதியாக வருவார். குழந்தைகளுக்கு அதை பண்ணணும், குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு திட்டமிடணும் அப்படின்னு சொல்லி ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப சேவிங்ஸும் பொறுமையா நிதானமா தேவைக்கு குறிப்பறிந்து செலவழிக்கணும்னு நினைப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு இல்லாதது யாருக்கு இருக்க போகுது, சம்பாரிச்சுக்கலாம் விடுமா, சம்பாரிச்சுக்கலாம் விடுப்பா அப்படின்னு ஆணோ பெண்ணோ அந்த இடத்துல வந்து சில நேரங்களில் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, தேவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் கோபித்து கொண்டாலும் கூட சங்கடப்படுத்தினாலும் கூட தான் மனசுக்கு பிடித்த பொருளை நேசித்தவர்களுக்கு எந்த விலை கொடுத்தேனும் வாங்கி கொடுத்து விடுவார்கள். தன்னுடைய குழந்தைகளுக்காக அர்ப்பணிப்பு உணர்வோடு தன்னுடைய கடமையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் சண்டை போட்டாலும், ஆரம்பத்தில் கொஞ்சம் அடக்குமுறை செலுத்தினாலும், ஆரம்பத்தில் கொஞ்சம் வரவறிந்து செலவு செய்யணும்னு சொல்லிட்டாலும் கூட பாசத்திற்கு முன்னாடி அவங்க வந்து பணத்தை பணமாவே ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே கருதுவதே கிடையாது. அப்படிங்கிற விஷயங்கள்ல சில நேரங்கள்ல உங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது. துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே சமாதானத்தை விரும்புவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அமைதியை விரும்புவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு விதமான அந்த மன்னிப்பு, மறத்தல், ஒரு மாதிரி விட்டு கொடுத்தல் அப்படின்ற நிலையை விரும்புவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் மன்னிப்பது, மறப்பது, விட்டு கொடுப்பது எல்லாம் சரிதான், ஆனா திரும்ப தொடரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருப்பார்கள். மன்னிக்கலாம், மறக்கலாம், எல்லாம் சரிதான், ஆனால் அது எத்தனை முறை என்று கேட்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் எத்தனை முறை வேணாலும் மன்னிப்பு கேட்க உங்களிடத்துல தயாராக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷபமும் துலாத்துக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் துலா ராசிக்காரர்கள் எல்லாத்தையும் அப்படி இருக்கிறது இல்லை. அந்த rishabam thulam வரும் பொழுது இவங்களுக்கு உண்டான அந்த ஒரு பாண்டிங்கிறது விட்டு கொடுக்கிறது, சமாதானப்படுத்துறது, அன்பை பரிமாறிக்கிறது, மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பை ஏற்றுக்கொள்வது, இந்த மாதிரி குழந்தைகளுக்காக எந்த நிலையிலையும் கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு அந்த குடும்பத்தை வழிநடத்தி கொண்டு போகணும். உனக்கு எனக்கும் ஒத்து வரல, நம்ம குழந்தைக்காக வாழ்வோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ள இருந்தா கூட ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கலைன்னா கூட அந்த துலாம் ராசிக்காரர்கள் பேசி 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 ரிஷபராசிக்காரர்களை கவர்ந்து விடுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் அமைதியாக இருந்து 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 பிரச்சனையை சமாதானப்படுத்தி விடுவார்கள். ஆக ஒரு பேச்சும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சமாதானமும் ஒரு அமைதியும் ஒரு நிதானமும் ஒரு நிதர்சனமும் ஒன்று சேரும் பொழுது அந்த குடும்பம் சொர்க்கமாக மாறும். rishabam thulam அற்புதமான கலவைன்னு சொல்லலாம்.
ஸோ ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் வந்து ஏதாவது ஒரு சண்டைகள் வந்தால் கூட துலாம் வந்து பேசியே வந்து அந்த விஷயத்தை முடிச்சிருவாங்க. ரிஷபம் சிரிச்சுக்கிட்டே அப்பா போப்பா அந்த மாதிரி வந்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு எப்படி சார் இந்த மாதிரி தானா?
ரிஷபராசிகள் சண்டையில கிழியாத சட்டை எங்கேயா இருக்கு அப்படின்ற மாதிரி விடியா பார்த்துக்கலாம், கிழிச்சது யாரியா நம்மால் தனியா அப்படின்னு ஆணோ பெண்ணோ விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அதனால துலாத்தை பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்கள் சரி விடு அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை. துலாம் வந்து நம்மள்ட்ட தானே மன்னிப்பு கேட்குறான், வேற ஆள்கிட்ட கேட்குறான், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்குறான் அப்படின்ற மாதிரி துலாம். ஆக ரெண்டு பேருமே அந்த மன்னிப்பு கேட்பது, அதனால ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு வேணும்.
இந்த வாய்ப்பு வந்து கிரகம் கொடுக்கணும், தசாபுத்தி கொடுக்கணும். அந்த இடத்துல ஈகோவை டச் பண்ணுது, தூண்டுது. யாரோ ஒருத்தர் வந்து உள்ள கிராஸ் பண்ணிக்கிட்டு இது வந்து தேவையில்லாத பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அம்மா சொன்னாங்க, அக்கா சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க நாங்களும் நாங்கள் தள்ளி இருக்கோம் அப்படின்னு இருந்தால் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளுங்க, ரெண்டு பேரும் பரஸ்பரமாக இருங்க, ரெண்டு பேரும் அன்பை பரிமாறுங்க. உங்களை பிரிப்பது என்பது முடியவே முடியாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரெண்டு பேரும் பிரிக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. நீங்க உட்காந்து பேசினாலே சரியாயிரும். ஏன்னா ரெண்டுமே சுக்கிர ராசி தான் நம்ம பார்த்துருக்கோம், rishabam thulam. ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கான அமைப்புமே இவங்களுக்கு இருக்கு. இருந்தாலுமே நம்ம தசாபுத்தி அடிப்படையில தான் இவங்களோட வாழ்க்கையை நம்ம தீர்மானிக்க போறோம்.
நிச்சயமா ஒன்று இல்லாத ஒன்று இல்லை. துலாம்ங்கிறது சந்தனம் மாதிரி, ரிஷபங்கிறது அதில் இருக்க குங்குமம் மாதிரி. அதனால ரெண்டும் பார்க்கும்போது அது நெற்றி திலகமா ஐஸ்வர்யமா ஜனவசியமா மாறுவதற்கு பேசினாலே பிரச்சனை தீர்வு வரும்.
ஸோ பேசினாலே பிரச்சனை சால்வ்னு சொல்லிட்டு பார்க்குற அப்படியே ஆடியன்ஸ் எல்லாம் rishabam thulam அப்பாடா அவ்வளோதாங்க, எங்கள் லைஃபே செட்டிலுங்க அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு இந்த எபிசோட் ஃபுல்லாக ரிஷபம் துலாம்க்கான காம்பினேஷன்ஸ் பார்த்தோம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.